அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியா விசிட்டிங் விசா சம்பந்தமான ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் ரினியூவல் சம்பந்தமாகவும் புதிய அப்டேட் வந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியா சம்பந்தமான வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டங்கள் மற்றும் நிகழ்வுகளை பற்றி நம்ம சேனல் நீங்கள் பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் விசிட்டிங் விசா அப்ளை பண்ணி விசிட்டிங் விசாக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்த சில சகோதரர்களுக்கு விசிட்டிங் விசா அப்ளிகேஷனை திரும்பவும் சப்மிட் பண்ண சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. விசாக்காண்டி அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கான்னு சொல்லி மறுபடியும் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. ஒருவேளை வந்திருந்தால் மறுபடியும் நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். அதே மாதிரி விசா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி வாங்கி வச்சிருந்தவங்க முன்னாடி நம்ம கையில் விசா வந்துருச்சு அப்படின்னா நமக்கு தொண்ணூறு நாள், அதாவது மூணு மாசத்துக்குள்ள நம்ம எப்போ வேணால் அதுக்கு ஸ்டாம்பிங் பண்ணிக்கலாம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. ஆனால் இதை இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. அதனால விசிட்டிங் விசா வாங்கினதுலேருந்து முப்பது நாளுக்குள்ள நம்ம அந்த ஸ்டாம்பிங் பண்ண ப்ராசஸ் தொடங்கி ஸ்டாம்பிங் பண்ணலை அப்படின்னா அந்த விசா காலாவதி ஆகும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால மக்களே, நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா விசிட்டிங் விசா அப்ளை பண்ண உடனே ஸ்டாம்பிங் பண்ணிடுங்க. ஸ்டாம்பிங் பண்ணலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள நாட் நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகலானுங்கிறது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இப்போ இது வரைக்கும் அஃபிஷியலாக வரல. ஆனாலும் டிலே பண்ணாமல் வரணுங்கிறத இயர்லியாக பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வர்றது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம இங்கே இந்தியன் எம்பசி மூலம் விஎஃப்எஸ்ல இருந்து இந்தியன் எம்பசி மூலம் நம்ம வந்து இங்கே லோக்கலில் நம்ம பண்ணுவோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக அப்ளிகேஷனுக்கு ஃபார்மேட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணையிலே நம்மளுடைய ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன்லேயே சப்மிட் பண்ணணுங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம பழையோட பழைய அப்ளிகேஷன் நம்ம சப்மிட் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து எம்பசியில் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால் பாஸ்போர்ட் ரினியூ பண்ணுற நண்பர்கள் கவனமாக இருந்து புதிய வகையான அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள், பழைய யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் கடைசியில் திரும்பி வர மாதிரி சூழ்நிலை வந்தால் அது தேவையில்லாத நமக்கு அலைச்சல் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் மக்களே உஷாராக இருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு யாருக்கா பயன்படும். மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றிய தகவலுடன் வேறொரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.